கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பூட்டை கிராமத்தை சேர்ந்தவர்தான் சின்ன பையன். இவருடைய மகன்தான் பிரகாஷ். இவர் ஒரு லாரி ஓட்டுநர். இவரது மனைவிதான் சத்யா. இந்த தம்பதிகளுக்கு ஆதவன் என்ற பதிமூணு வயது மகனும் அக்ஷயா மற்றும் அதிசயா ஆகிய இரண்டு மகள்களும் உள்ளனர். இதில் அதிசயா அதே கிராமத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வந்தார். இவர் நேற்று முன்தினம் காலை ஏழு மணி அளவில் வீட்டின் அருகே உள்ள தோழிகளுடன் விளையாடி கொண்டிருந்தார். அதன் பிறகு அதிசயாவை காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பல இடங்களிலும் தேடி பார்த்தும் அதிசயா கிடைக்கவில்லை. இதனால் அதிர்ந்து போன அதிசயாவின் தந்தையான பிரகாஷ் சங்கராபுரம் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்தார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன சிறுமியான அதிசயாவை அந்த கிராமத்தில் உள்ள கிணறு, ஏரி, குளம் போன்ற இடங்களில் தீயணைப்பு துறையினரும் சேர்ந்து தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் அதே கிராமத்தில் அன்றைய தினம் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவும் நடைபெற்று வந்த நிலையில் சிறுமியான அதிசயா காணாமல் போனதால் எங்கு பார்த்தாலும் அழுகை குரலும் அலறல் சத்தமுமாக காணப்பட்டது. அந்த கிராமமே சோகத்தில் மூழ்கி தேர் திருவிழாவை கூட கொண்டாட முடியாத நிலையும் ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் மோப்பநாயை வரவழைத்து கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் அதிசயாவை தேடும் பணியை தீவிரப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி எஸ்பியான சதுர் சதுர்வேதி மற்றும் போலீசார் ஆகியோர் சம்பவம் நடைபெற்ற பூட்டை கிராமத்திற்கு வந்து தீவிரமான விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளரான மணிகண்டன் தலைமையில் பத்து பேர் கொண்ட தனிப்படைகள் அமைத்து சல்லடை போட்டு சிறுமியான அதிசயாவை தேடி வந்தனர். பின்னர் காவல்துறையினர் ஒரு கட்டத்தில் அதிசயாவின் தந்தையான பிரகாஷ் மற்றும் அவருடைய தாயான சத்யாவிடம் தனித்தனியாக விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சத்யாவிடம் தீவிர விசாரணை நடத்திய போது அவர் போலீசாரின் கவனத்தை திசை திருப்புவதற்காக தான் அதே கிராமத்தை சேர்ந்த நான்கு வாலிபர்களுடன் தவறான தொடர்பில் இருந்ததாகவும் அதில் ஒருவர் சம்பவத்தன்று தன்னுடன் உல்லாசமாக இருந்ததாகவும் வீட்டுக்கு வந்தார் எனவும் கூறியிருக்கிறார். இதற்கு போலீசார் வந்த நபர் குறித்து விசாரித்த போது அவர் தொடர்பான அடையாளத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். பின்னர் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்த காட்சிகளை பார்த்தபோது சத்யா கூறிய தகவலும் சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளும் முன்னுக்கு பின் முரணாக இருந்ததை உறுதி செய்தனர். இதில் சத்யாதான் அவரது மகளை அழைத்துச் சென்றதும் அதில் பதிவாகியிருந்தது. பின்னர் சத்யாவிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தியதில் தான் தான் மகளை தானே கிணற்றில் வீசி கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டார். கொலை செய்வதற்கான காரணம் குறித்து விசாரித்த போது தான் அதே ஊரில் உள்ள பல்வேறு நபர்களிடம் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் கடன் வாங்கியிருந்தேன். இந்த கடன் வாங்கிய விவரம் எனது கணவருக்கோ என் குடும்பத்தாருக்கோ தெரியாது. குறிப்பிட்ட காலத்துக்குள் கடனை திருப்பிக் கொடுக்க முடியவில்லை. கடன் வாங்கியவர்களிடம் தான் கூறியிருந்த காலக்கெடுவும் முடிவடைய உள்ள நிலையில் குழந்தையை கொன்றுவிட்டால் கடன் கொடுத்தவர்கள் தன் மீது அனுதாபப்படுவார்கள், கடனையும் கேட்க மாட்டார்கள் என நினைத்து சம்பவத்தன்று எனது மகளை தானே அரசம்பட்டு சாலையோரத்தில் உள்ள கிணற்றில் தள்ளி கொலை செய்தேன் எனவும் போலீசாரிடம் அவர் பகீர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். தொடர்ந்து சத்யாவை போலீசார் கைது செய்து எப்படி மகளை கொன்றார் என்பதை நடித்து காட்ட சம்பவ இடத்திற்கு அழைத்தும் சென்றனர். அங்கு அவர் போலீசாருக்கு நடித்தும் காட்டினார். பின்னர் அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து தீவிரமான விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.